أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் உபரிதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நேற்றைய தினம் ஒரு பண்டிகை கொண்டாடப்பட்டிருக்கிறது. இந்த பண்டிகையில் நம்ம பார்த்தோம்னா ஏறத்தாழ 700 கோடி அளவுக்கு பட்டாசுகள் விற்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தகவல் வருது. இந்த பண்டிகை மனிதர்களெல்லாம் சந்தோஷமா வாழ்வதற்காகத்தான் பண்டிகை இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு இந்த பண்டிகையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்தியாவோட தலைநகரமாக இருக்கிற டெல்லி இங்க வாழ்வதற்கு தகுதி இல்லாத ஒரு ஊரு மாநிலமாக இருக்குது. பொல்யூஷன், சுவாசிக்க முடியல, நல்ல காற்று இல்லை அப்படின்னு சொல்லி டெல்லியில இப்படி ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். கடந்த 3 ஆண்டுகளாக டெல்லியில வந்து பட்டாசு வெடிக்கப்படலை. காரணம் என்னன்னா பொல்யூஷன், மாசு கட்டுப்பாடு வாரியம். இது வந்து இங்க வந்து வெடி வெடிச்சா மனுஷன் சுவாசிக்க முடியாது, அவர்களுக்கு வந்து நிறைய நோய்கள் ஏற்படும் சொல்லி மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தடை வச்சிருந்துச்சு. அப்போ வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தார், அவர் ஆட்சி நடந்துச்சு. இப்போ பாஜக ஆட்சி ஆளுது டெல்லியில, வந்தோடனே ஓப்பன் பண்ணிருச்சு, நாங்கள் வந்து இந்துக்களுக்கு நல்லது செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்தியாவுடைய தலைநகரம் டெல்லியில உலக நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம், உலகத்தில் இருக்க வர்த்தகம் எல்லாம் அங்கதான் வரணும். அப்ப அங்க வந்து இந்த காற்று சுவாசிக்க முடியலன்னா அடுத்த நாட்டுக்காரர் எப்படி இங்க வருவான், எப்படி அவன் சுவாசிப்பான், எப்படி அவன் சுகமா வாழ முடியும்? அப்ப கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இந்த பண்டிகை என்பது மனிதன் நல்லா இருக்கிறதுக்காக, சந்தோஷமா இருக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட பண்டிகை. நீங்க செய்தித்தாள்லாம் பார்த்துருவீங்க, தொடர்ந்து 2-3 நாளா நிறைய விபத்துகள். சென்னையில் ஆவடியில் வந்து நாட்டு வெடி கொண்டு வச்சு ஒரு குடும்பத்தில் 4 பேர் செத்துருக்காங்க. இன்னும் செய்தி கொஞ்ச நேரத்தில் வந்துடும். இப்ப நேற்றைய தினம் இந்த பட்டாசு வெடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய விபத்துகள் இருக்குதே, கொஞ்ச நேர விபத்துகள், கை போய், காலு போய், மூஞ்சி போய், முகர போய், வீடுகள் எல்லாம் நாசமாகி தீக்கிரையாகி, இப்படி ஒரு பண்டிகையை மனிதன் ஏற்றுக்கொள்ள ஒவ்வொரு ஆண்டு நடக்குது. ஆனா மனிதன் வந்து மறந்துடுறான். மறந்து கொண்டு இதை செய்யக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் மட்டும் நேற்று 600 கோடி ரூபாய்க்கு மது வித்துருக்கு. 600 கோடிக்கு, 700 கோடிக்கு பட்டாசு, 600 கோடிக்கு வந்து மது வித்துருக்கு. அப்ப இந்த பண்டிகை எல்லாம் எதற்கு?
மனிதன் சந்தோஷமா இருக்கிறது தான் பண்டிகை. இன்னைக்கு மனிதன் எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறானா? நீங்க எல்லாத்தையும் போய் கேட்டு பாருங்க, எப்பா நேற்று பண்டிகை நடந்துச்சே, நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கேன், என்ன நடக்கும்? எப்பா என் மகனுக்கு கை போச்சுப்பா, என் மகனுக்கு காலு போச்சு, நெத்தி போச்சு, வீடு போச்சு, வாசல் போச்சு. பார்த்துருப்பீங்க, நீங்க சுவாசிக்க முடியுமா அந்த காத்த? சின்ன குழந்தைகளுக்கு டம்மு டம்மு வீடு அந்த கூட குழந்தையுடைய இதயம் என்ன துடிக்கும்? மூச்சு திணறல் இருக்கக்கூடியவர்கள், வீசிங் ட்ரபிள் உள்ளவங்க, அவங்களுடைய மூச்சு எப்படி மூச்சு விட முடியும்? ஒரே சத்தம், ஒரே மாசு கட்டுப்பாடு, புகை எங்க பார்த்தாலும் புகை, சுவாசிக்க முடியல. இப்படி ஒரு பண்டிகையை மனிதன் நல்லா இருக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதா, மனிதனுக்கு கேடுக்காக ஆரம்பிக்கப்பட்டதா சற்று சிந்திச்சு பார்க்கணும். இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய ரெண்டு பண்டிகை நீங்க ஆய்வு செஞ்சு பார்த்தா தெரியும். ஈதுல் அல்ஹா, ஈதுல் ஃபித்ர். எப்படி ஒரு பெருநாள் மனிதனுக்கு ஏதாவது தொந்தரவு இருக்குதா? ஈதுல் ஃபித்ரு நம்ம என்ன செய்யறோம்? 30 நாள் நோன்பு வைக்கிறோம். 30 நாள் நோன்பு வச்சுட்டு பெருநாள் கொண்டாடுறோம். என்ன பெருநாள் கொண்டாடுறோம்? எல்லாரும் ஒற்றுமையா தொழுக போறோம். யாருக்காவது இடைஞ்சல் இருக்குதா? மாசு கட்டுப்பாடு இருக்குதா? சுவாசிக்க முடியலையா? விபத்து ஏற்படுதா? ஒரு காலமும் இல்லை. இந்த தொழுகைக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஃபித்ரா கொடுக்குறோமே, என்ன செய்யறோம்? ஃபித்ரா கொடுத்து ஏழைகளுக்கு அன்றைய தினம் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஏழைகளுக்கு கொடுக்குறோம். என்ன கொடுக்குறோம்? கறி கொடுக்குறோம், அரிசி கொடுக்குறோம், பருப்பு கொடுக்குறோம், தேங்காய் கொடுக்குறோம், டால்டா நெய் கொடுக்குறோம். இப்படி வசதியெல்லாம் கொடுக்குறோமே. அப்ப பெருநாள் எந்த அளவுக்கு பெருநாள்? அதே மாதிரி ஈதுல் அலுஹா, ஹஜ்ஜு பெருநாள் என்ன செய்யறோம்? தொழுகைக்கு தொழுதுட்டு வந்து ஆடு மாடுகளை அறுத்து ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம். ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம். எல்லா சமுதாய மக்களும் வந்து வாங்கிட்டு போறாங்களே. இப்ப பெருநாள் என்பது மனிதன் சந்தோஷமா இருக்கணும், எல்லா மனிதனும் சந்தோஷமா இருக்கணும். பெருநாள் அலைக்கு நம்ம என்ன சாப்பிட்றோமோ அந்த சாப்பாடை ஏழைகள் சாப்பிடணும், அந்த சாப்பாடை வறியவர்கள் ரொம்ப மிக முடியாதவர்கள் சாப்பிடணும். அப்படிங்கிற திட்டம் தான் அந்த ஃபித்ரா கொடுக்கிறது. அப்ப பெருநாள்கள் இன்னைக்கு என்ன செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்குது? இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த பெருநாளும் இஸ்லாம் அல்லாத கொண்டாடக்கூடிய பெருநாளும் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா, இஸ்லாம் வந்து இறைவனுடைய மார்க்கம், இறைவனுடைய மார்க்கம் தான் இஸ்லாம் என்பதை நம்ம பார்க்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆக அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, இந்த இஸ்லாம் கிடைக்கக்கூடிய நமக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நம் பின்பற்றி பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு சொல்ல சொன்ன உத்தாலா உங்களை என்னை ஆக்கி வேண்டி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.